இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய ஆசீர்வாதத்திற்கு நன்றி சொல்லுவோம். அன்பு தெய்வமே, மீண்டும் ஒரு நாள் எங்களுடைய வாழ்வில் மீண்டும் ஒரு நாளை தந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். உம்முடைய இறை வார்த்தையை தந்து எங்களுக்கு உணவளிக்கின்றீர். இந்த இறை வார்த்தை உணவினால் நாங்கள் ஊட்டம் பெற்று இந்த நாளிலே நாங்கள் தொடங்கவிருக்கின்ற வாழ்க்கையை ஆசீர்வதியும். இந்த வாழ்க்கை உமக்குரியது என்பதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய திருவுளப்படி நடந்து இந்த நாளை மகிழ்ச்சியின் நாளாக நிறைவு செய்வதற்கு உம்முடைய அருளையும் ஆற்றலையும் தாரும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருத்தூதர் பணிகள் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இறை வார்த்தைகள். ஓய்வு நாளன்று நாங்கள் நகர வாயிலுக்கு வெளியே வந்து ஆற்றங்கரைக்கு சென்றோம். அங்கு இறைவேண்டல் செய்யும் இடம் ஏதேனும் இருக்கும் என்று எண்ணி அமர்ந்து அங்கே கூடியிருந்த பெண்களோடு பேசினோம். பாருங்கள், பல நூறு வருடங்களுக்கு முன்பும் இறைவேண்டல் செய்யும் ஜபக்கூடங்கள், தியான இல்லங்கள் இருந்தது. மக்கள் அங்கு சென்று இறைவேண்டல் செய்யும் வழக்கம் இருந்தது. கடவுள் தரும் தூண்டுதலை ஏற்று ஜபக்கூடங்களுக்கு செல்ல வேண்டும். மனந்தளராமல் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். அதுவும் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். அந்த தியான இல்லங்களுக்கு சென்று நம்முடைய ஆவியின் அருளை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அதை ஜொலிக்க செய்ய வேண்டும். அடுத்த இறைவார்த்தை, அங்கு தியத்திரா நகரை சேர்ந்த பெண் ஒருவர் நாங்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார். செந்நிற ஆடைகளை விற்பவரான அவர் கடவுளை வழிபட்டு வந்தார். பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவரது உள்ளத்தை திறந்தார். கடவுள் உள்ளத்தை திறக்கின்ற நேரம் ஆசீர்வாதத்தின் நேரம். அன்புமிக்கவர்களே, எந்த மனிதருடைய உள்ளத்தை கடவுள் திறக்கின்றாரோ, தூய ஆவி திறக்கின்றாரோ, அவர்கள் பேறு பெற்றவர்கள். அவர்கள் கடவுளின் வார்த்தையை, கடவுளின் குரலை கேட்பார்கள். இங்கு வியாபாரம் செய்கின்றவர்கள் தங்களுடைய அவசர வேலைக்கிடையிலும் இறை வார்த்தையை கேட்பதாக ஜபக்கூடத்துக்கு வருவது வழக்கமாக இருந்து கொண்டிருந்தது. அந்த வகையில் தான் தியத்திரா நகரை சேர்ந்த பெண்ணும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த வியாபாரம் செய்த அந்த அவசர வேலைகளுக்கு இடையிலும் இந்த ஜபக்கூடத்திற்கு வந்தார்கள்.
அந்த வகையில் இந்த பெண்ணும் வந்து பவுலின் வார்த்தையை கேட்டாங்க. பாருங்க, பவுலின் வார்த்தையை கேட்ட நேரத்திலே தூய ஆவியார் அவர்களுடைய இதயத்தை திறந்தார். அடுத்த இறைவார்த்தை, அவரும் அவர் வீட்டாரும் திருமுழுக்கு பெற்றனர். அதன்பின் அவர் எங்களிடம், நான் ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டவள் என நீங்கள் கருதினால் என் வீட்டிற்கு வந்து தங்குங்கள் என்று கெஞ்சி கேட்டார். குடும்பமாக அனைவரும் திருமுழுக்கு பெற்று இயேசுவை தங்களுடைய மீட்பராகவும் இரட்சகருமாகவும் ஏற்றுக்கொண்டனர். நானும் என் வீட்டாருவோம் என்றால் கடவுளுக்கே ஊழியம் புரிவோம் என்ற இறைவார்த்தையின் அடிப்படையில் இறை அடியவர்களுக்கு பணி செய்ய இந்த பெண் முன் வருகின்றார். ஜெபக்கூடத்திற்கு சென்று இறைவார்த்தை கேட்டவர் ஒருவர், ஆனால் மீட்பு பெற்றது ஒட்டுமொத்த குடும்பம். கடவுளால் தொடப்பட்டது ஒட்டுமொத்த குடும்பம். கடவுளால் மீட்படைந்தது ஒட்டுமொத்த குடும்பம். கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டது ஒட்டுமொத்த குடும்பம். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே அந்த நபர் மூலமாக ஒட்டுமொத்த குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டது போல இன்று உங்கள் மூலமாக ஒட்டுமொத்த குடும்பமும் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நீங்கள் கடவுளில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இறைவார்த்தை கேட்கின்றவர்களாக மாறி இறைவன் உங்களுடைய இதயத்தை திறப்பதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும். அந்த இதயத்தை கடவுளிடம் திறந்து காட்டும் போது ஆண்டவரே உங்கள் இதயத்தை திறந்து உங்களில் வாசம் செய்வார். உங்கள் மூலமாக உங்கள் குடும்பமும் உங்கள் பிள்ளைகளும் உங்களுடைய தலைமுறைகளும் ஆசீர்வதிக்கப்படும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.